சிற்றம்பலம் பெண்ணாளுடைய சிவனியைப் போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்குண்டான மார்ச் மாத பலங்களை பத்தி பார்க்கலாம் மகர ராசியை இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு ஏழரை சனி முடிவுக்கு வந்து விட்டது உங்களை விட்டு விலகி விடுவார் சனி பகவான் அதற்கு அப்புறம் உங்களுடைய ராசி பார்க்கிறத இந்த ஒரு வருட காலங்களுமே மகர ராசிக்கு ஓரளவுக்கு நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கார் அதே போல எல்லை சனியும் முழுமையாக விலகும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்திலிருந்து தொடங்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அதே போல பாருங்க உங்களுடைய ராசிக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி ஆகி உங்களுடைய வெளியூர் பயணங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரை போயிட்டு வரது குழந்தைகள் இது போல விஷயங்கள் எல்லாமே இந்த குரு கொடுத்துட்டு இருப்பார் அப்படிங்கறது உண்மை அடுத்தது மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்னதான் வந்து உங்களுடைய ராசியை பார்த்தாலும் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனால லாபத்தையும் கொடுத்துட்டு தான் இருப்பார் அப்படிங்கிறது இல்லை அடுத்தது

மூன்றாம் அதிபதி ஆகிறதுனால வரக்கூடிய வருமானங்களும் வரக்கூடிய லாபங்களும் கடனுக்காகவோ நோய்க்காகவோ ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை கொடுக்கும் ரெண்டாவது பாத்துட்டீங்கன்னா பதினொன்று ஆறு காம்பினேஷன் அப்படிங்கிறது நல்ல வேலை ஏற்படுத்தி கொடுக்கும் எதிர்பார்த்த சம்பளத்தோட ஒரு ப்ரொமோஷன் அடுத்தது ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுறது இது போல ஒரு வேலை சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி நிச்சயமாக உண்டு அடுத்தது சுக்கரன் சுக்கரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த அஞ்சாம் அதிபதி சுக்கரன் வந்து உங்களுக்கு உச்சமாகி ராகுவோட இருந்த காலகட்டங்கள்ல பண வரவு அதீதமா வந்திருக்கும் அதாவது இந்த மாதங்கள் இப்போ அந்த உச்சமாகி உச்சமாக பெறுகிறார் எப்பவுமே ஒரு உச்சம் பெற்ற கிரகம் பெறும்பொழுது நீசத்தன்மை அடையும் அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கரன் நீசமாக கொஞ்சம் தொழில் ரீதியாக பண ரீதியாக குடும்ப ஒற்றுமை ரீதியாக குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கும் நீசம்னா வலு இல்லை அப்படின்னு அர்த்தம் அப்போ ராகுவோட பொழுது ஆண் குழந்தைகளாக இருந்தால் பெண்களிடமும் பெண் குழந்தைகளாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா சுக்கிரன் ராகு சேர்க்க இயற்கையாக பெண் சாப்பிட்டு கொடுக்கக்கூடியது கூடவே இப்ப வேற புதன் வேற இருக்காரு அப்ப புதன்னா குழந்தைகள் சொல்றோம் அப்ப சுக்ரனும் குரு ரெண்டு பேருமே பார்த்துட்டீங்கன்னா பரிவர்த்தனை ஆகுறாங்க அப்ப குழந்தைகள் யாராவது இருக்கீங்க பத்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னி குழந்தைகளை ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்தே தீரும் அதுவும் இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன ஒரு சம்பவமாக பண்ணிட்டு போகும் அப்படிங்கறத உண்மை சோ அதனால கொஞ்சம் கவனமா இருந்து குழந்தைகளையும் அதே போல உங்க இருந்தாலும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் இடத்துல பெண்களாக இருந்தால் ஆண்கள் கொஞ்சம் கவனமா இருந்து போங்க அடுத்தது புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்ப அவரும் பாத்தீங்கன்னா நீசமா இருந்தார் இப்போ வக்ரமாக பதினஞ்சாம் தேதிக்கு மேல நீசம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்சமாகுது அப்ப புதன் உச்சத்தை கொடுக்குது சுக்கரன் உச்ச பலனை இழக்குது அடைகிறார் என்ன மாதிரி பலன்கள் பலன்கள்ிங்கன்னா கடன் நோய் வளர்க்கிருந்தா விலகுவது கடன் வாங்கி செய்யக்கூடியது சீக்கிரமா லோன் கிடைக்கிறது சீக்கிரமா அந்த ப்ராசஸ் நடக்கிறது கடன்னால உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த தலைவலி பிரச்சனைகள் அந்த மனக்குழப்பங்கள் இதெல்லாமே குறையதுக்குண்டான வாய்ப்புகள் பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது நல்ல வேலை வாய்ப்புகள் அமைஞ்சு வர்றது அதே போல எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தோட அப்பாவினுடைய உதவிகள் கிடைப்பது இதனால அப்பாவுங்களுக்கு சண்டை சச்சல் இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இதெல்லாமே நிச்சயமாக இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது இந்த புதன் உச்சமாகறதுக்கு உண்டான பலன் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் இரண்டாம் வீட்டுல இருக்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும் பொதுவா பாத்தீங்கன்னா சூரியன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக எட்டு கூட இரண்டு இருக்கும்போது விபரீதமான பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் இதெல்லாம் கொடுக்கும் இப்போ அடுத்தது அவர் மூன்றாம் வீட்டுக்கு போடுறாரு அதனால இந்த ஷேர் மார்க்கெட்டு வட்டி தொழில் உழைப்பு வரக்கூடிய காசெல்லாம் இருக்கும் இல்லைங்களா அது எல்லாத்துக்குமே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோவாகும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே குறைஞ்சு மறுபடியும் வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் தான் உண்மை மகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதத்துல இந்த மாதிரி சுக்கரன் ராகு இந்த இதெல்லாம் வந்து பெண் சா கொடுக்கக்கூடிய அமைப்பு அதே போல புதன் ராகு சேர்க்கை ஒரு ஜாதத்தில் எதுனா படிப்பு தடை படிப்பால வரக்கூடிய ஒரு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது படிச்சதுக்கு உண்டான ஒரு வேலை இல்லை அப்படியே கிடைச்சா அதுக்கு ஒரு நல்ல சம்பளம் இல்லை ஒரு பதவி இல்லை புகழ் இல்லை இதெல்லாம் புதன் ராகு சேர்க்கை இது உங்க ஜாதத்துல இப்ப இருந்ததுன்னா குழந்தைகள் ஜாதகமாக இருந்தால் கொஞ்சம் படிப்புல மந்த நிலை கல்வி தடைகள் இந்த மாதம் ஏற்படும் அப்ப அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதே போல சூரியன் ராகு சேர்க்கையாது சூரியன் ராகு சேர்க்கை கடுமையான பித்திருதோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்ப கடுமையான பித்திருதோஷம் எதுனால வரும் அப்படின்னா தந்தை வழினால வரக்கூடிய பித்ருதோஷங்க அதிகமா காட்டுது அப்போ தந்தையினால பிரயோஜனங்கள் இல்லாம இருக்கிறது அல்லது தந்தையினால எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாம இருக்கிறது நீங்க தந்தையை பார்த்து கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அல்லது தந்தையை வளர்ந்து நிப்பார் பாரு நீங்க ரொம்ப டவுனா இருக்கிறது இதெல்லாம் இருக்கும் அதே போல சூரியன் சனி சேர்க்கு கவர்மெண்ட் வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை அதே போல சூரியனும் சனி ராகு சேர்க்கும் பொழுது உங்க கூட வேலை செய்யக்கூடிய மேல் அதிகாரியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய கீழே வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமா இருந்துக்கணும் அவங்க மூலமாக உங்களுக்கு வேலை சார்ந்த பிரச்சனை பிரச்சனை கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும் சனி புதன் சேர்க்கை கணக்கு புள்ளி விவரமா கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி புதன் சேர்க்கு ஆனால் அதற்குண்டான ஒரு மதிப்பு இருக்காது சோ இது எல்லாமே இந்த காம்பினேஷன் அளவு ஒரு சரியில்லாத ஒரு காம்பினேஷன் தான் பணவரோருக்கு கொடுத்தா அவமானத்தை கொடுத்துருது இல்லைன்னா பெயர் புகழ கொடுக்காம நம்மளை வந்து திறமைகளை கொடுத்து நிக்க வச்சிருது இதுதான் வந்து இந்த காம்பினேஷன் நடக்குது இது உங்க ராசிக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல வரதுனால யோகா அந்த மூணாம் இடத்துல கிரகம் இருந்ததுன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த காம்பினேஷன் ஜாதகத்தில் இருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரோ அவமானங்களும் கொஞ்சம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே நான் சொல்ற தடைகளும் வருண்டு ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மகராசியை பொறுத்த வரைக்கும் காசு குணம் சொத்து சேர்க்கைக்கு இனி வரக்கூடிய காலத்துல கவலை இல்லை அது இந்த மாதம் சூப்பரா இருக்கும் போது பயமே இல்லை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்க பிளானிங் எல்லாமே பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வச்சுக்கோங்க அதற்கு மேலே கூட கொஞ்சம் டவுன் டவுன் ஆகலாம் ஆனா அதுக்கு முன்னாடி அதே மணி ஃப்ளோவார உடன வாய்ப்புகள் உண்டு ஸோ பத்தாம் தேதி விதி புதிய தொழில் தொடங்க வேண்டாம் புதிய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இருக்குது என்னவோ அதை வச்சு பண்ணுங்கன்னா பெரிய டெவலப்மெண்ட் உண்டு அப்படிங்கறது அமைப்பு ஸோ இந்த மாசம் ராசிக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும் இருப்பினும் கொஞ்சம் இந்த காம்பினேஷன் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கறத சொல்றோம் தசாபுத்தி நல்லா இருந்தால் பெரிய பாதிப்புகள் இல்லை தசாபுத்தி சரி இல்லைன்னா கொஞ்சம் கவனம் இறைவனுடைய இறைவனை சரணடையங்கள் வைரவருடைய வழிபாடும் சிவன் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும் இந்த மாதம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சி மலம் திலையம்பலம் ஸ்ரீ நரசிமதி சரணம்